ஓம் நமோ வெங்கடேசாய. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருமண பொருத்தம் அது சார்ந்த விஷயமாக இரண்டு பதிவுகள் நம்ம பார்த்து போய்கிட்டு இருக்கோம். திருநெல்வேலி சிஎன் கிராமத்தை சேர்ந்த பிரபல ஜோதிடர் எஸ் சங்கரசுப்ரமணிய ஐயா அவர்கள் நம்மளிடையே இணைந்திருக்காங்க. மயூரி டிவி மற்றும் மயிலோசை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். அடிப்படையான திருமண பொருத்தங்கள், ஜாதக விஷயங்களை பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் கேட்கக்கூடிய கேள்வி, நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ், தெருக்கு 4 மகப்பேறு மருத்துவமனைகள் என்ற சிறப்பான தலைப்பில் ரொம்ப நல்ல குரோத் ஆகி போய்கிட்டு இருக்கு. அதற்கான தேவை இருக்கா அப்படின்னு பார்த்தா தேவை நிச்சயமாக இருக்கு. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இவ்வளவு ஆஸ்பத்திரி தேவையில்லை, எங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கலையாம்பாங்க. இப்போ ஒரு ஊரில் ஒரு தெருவில் ஒரு மகப்பேறு மருத்துவமனை இருப்பது போல், அப்போ மகப்பேருக்காக மட்டும் இருந்தது, இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக இருக்குது, ஃபெர்டிலிட்டி சென்டராக இருக்கிறது. இப்போ இதில் நிறைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸ், IVU இருக்குது, IVF இருக்குது, இப்படி நிறைய டெக்னிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய பலதரப்பட்ட சூழ்நிலைகள் காரணம்னு சொல்லப்பட்டாலும், இன்டர்நெட்டு, சேட்டலைட், அதன் மூலமாக பாதிப்புகள், அவங்களுடைய வேலைகள், ஸ்ட்ரெஸ்ஸுகள்னு இப்படி நிறைய மனநலம் சார்ந்த உடல்நலம் சார்ந்த அறிஞர்கள் கூறப்பட்டாலும், நம்ம இப்போ பேசக்கூடியது ஜாதக ரீதியாக ஒரு மனிதன் பிறந்த சூழ்நிலைக்கு அந்த ஜாதக ரீதியாக அவங்களுடைய குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகப்பேறு, அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வம்சம், வாரிசுகள் அப்படின்னு வாழ்க்கையினுடைய முக்கியமான பிடிப்புக்கு நகரும் பொழுது அதில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்காங்க. அவங்க படித்து வளர்ந்து வேலை பார்த்த நிறைய பொருள் செலவுகளை அதில் இழக்கிறாங்க. சமுதாயத்தில் நிறைய அவமானங்களை அந்த ஆண் பெண் சந்திக்கிறாங்க. இன்னும் குழந்தை இல்லையா, எத்தனை குழந்தைன்னு பார்த்தோன்னே கேட்பாங்க கல்யாணம் ஆனோடனே. அப்போ அந்த அதில் ஒரு மன அழுத்தம் ஏற்படுது. அதுபோக சிலருக்கு செலவழிக்க முடியுது, சிலருக்கு செலவழிக்க முடியறதில்லை. சிலருக்கு செலவழிச்சா ஃபெர்டிலிட்டி சென்டரில் போய் ஓராண்டு 2 ஆண்டில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருது. சிலருக்கு ட்ரீட்மெண்ட்டு 3 வருஷம் 4 வருஷம் போயுமே வெளியில் எடுத்து வச்சு வளர்த்து திருப்பி உள்ளே வைக்கும்போது சில பிரச்சனைகளுக்கு உட்பட்டு அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்காமல் போகுது. இதுக்கு இந்த ஆண் பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எந்த மாதிரியான கிரகநிலைகள் காரணம், அதற்கான தீர்வு என்ன, அல்லது அந்த ஜாதகத்திலேயே அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் பிறக்கும்னு விதி இருக்கா, இல்லைன்னா அதை காத்திருந்து செய்யலாமா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி நம்மளுடைய ஐயா நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா குழந்தை பாக்கியம் போது 100% ஆணுக்கும் பங்கு இருக்குது, 100% பெண்ணுக்கும் பங்கு இருக்குது. அப்போ ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுல இருந்து இந்த ஜாதகத்தில் பார்த்து வரணும். அப்போ அதை ஐயா எப்படி முடிவு பண்ணி ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறாங்க, ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அப்படிங்கிறத பற்றி கேட்போம். வணக்கம், சொல்லுங்க ஐயா.
இப்போ உதாரணமாக நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தை தாமதமாகறதுக்கு இல்லைன்னு சொல்ல வேண்டாம், தாமதமாகறதுக்கு ஆணுடைய ஜாதகமாகவும் குறைய இருக்கலாம், பெண் ஜாதகமும் குறைய இருக்கலாம்.
ம் ம் ம்
குறிப்பாக ஆண் ஜாதகம் வந்து ஆணை குறிக்கும், ஆணுக்கும் குறைய இருக்கலாம், பெண்ணுக்கும் குறைய இருக்கலாம்.
ம்
இப்போ ஆண் ஜாதகத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் சரியில்லை இருந்தால் அந்த குழந்தை பாக்கியம் அவருக்கு தாமதமாகறது, அவரை வச்சு தாமதம்னு பார்த்தா ஒரு முக்கியமான ஒரு 3 கிரகத்தை எடுக்கலாம். அது வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து சுக்கிலம், ஆணுடைய உயிரணுக்கள் பேர் என்னது? சுக்கிலம்ன்ற பெயர். இந்த உயிரணுக்களை அதிகமாக நல்ல ஜடகா நல்ல ஒரு உயிரணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய கிரகம் என்னென்னா ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரனுக்கு அந்த தன்மை உண்டு. ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நல்லா இருந்தால் அவருடைய உயிரணுக்கள் பலம் நல்லா இருக்கும். அந்த உயிரணுக்களுடைய மூவபிலிட்டி, அதனுடைய ஸ்ட்ரென்த்து எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த சுக்கிரன் வந்து பலம் இல்லாமல் சனி கிரகத்தினுடைய பார்வை இருந்தாலோ, சனி கிரகம் சம்மந்தப்பட்டாலோ, மாந்தியனுடைய பார்வை இருந்தாலோ, மாந்தியனுடைய சேர்க்கை இருந்தாலோ, இல்லை நீசக்கிரக சேர்க்கை இருந்தாலோ, நீசக்கிரகத்தினுடைய பார்வை இருந்தாலோ, அந்த ராகு கூட தொடர்பு இருந்தாலோ, சுக்கிரன் சூரியன் கூட அஸ்தங்கமாக இருந்தது. எதுக்காக நிறைய பேருக்கு குழந்தை இல்லாட்டினா மெயினாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சூரியன் கூட சேர்ந்து மாதத்தில் ஒரு 5 நாள் அஸ்தமனம் ஆயிரும், இல்லைன்னா வக்கரம் ஆயிரும். அந்த சுக்கிரன் அஸ்தமனமோ வக்கர நிலை அடையும் போது அந்த ஆணுக்கு அந்த உயிரணுக்கள் வந்து பலம் இல்லாமல் போயிடும். அதனால் குழந்தை தாமதமாக இருக்குது. இது வந்து ஜாதகர், இது வந்து கிரகங்களில். அதே மாதிரி செவ்வாய் வந்து இரத்தகாரகன்னு பேர். அந்த செவ்வாயும் பலமாக இருக்கணும். அந்த செவ்வாய் பலம் இல்லாமல் இருந்தாலும் குழந்தை தாமதமாகும். அதை மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துக்கு லக்கணம் முக்கியம் இல்லை. அந்த லக்கணத்துக்கு ஆண் ஜாதகத்தில் வந்து மூணாம் இடம் தான் வீரியஸ்தானம் என்று பெயர். அந்த மூணாம் இடத்தை அதிபதி நல்ல இடத்துல இருந்தால் மட்டுமே குழந்தை பாக்கியம் சீக்கிரம் இருக்கு. இல்லைன்னா அதனால் அவங்களுக்கு அந்த ஆணை வச்சு குழந்தை தாமதமாகும். அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் எதெல்லாம் நல்லா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும், லக்னத்துக்கு மூணாம் இடம் வீரியஸ்தானாதி நல்லா இருக்கணும். இந்த மூணும் நல்லா இருந்தால் தான் அந்த ஆணுக்கு சீக்கிரம் அந்த ஜாதகத்தை வச்சு அவருக்கு குழந்தை பிறக்கும். இல்லை இந்த ஆண் ஜாதகத்தை வச்சு குழந்தை தாமதமாகும். அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு 3 காரணத்தால் குழந்தை தாமதமாகும். அதே இதெல்லாம் கேட்டீங்கன்னா, பெண்ணுக்கு வந்து கர்ப்பஸ்தானம் சொல்லக்கூடியது 9ஆம் இடம் பாக்யஸ்தானம். அந்த கர்ப்பஸ்தானம் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி அதிகமாகும். சிலருக்கு வந்து கர்ப்பப்பை வந்து சுருக்கம் ஏற்பட்டுரும். அது எதை வச்சு பார்க்கணும்னா ஜாதகத்தில் 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தை வச்சு பார்க்கணும். சிலருக்கு வந்து கர்ப்பப்பை அதிகமான விரிவுத்தன்மை ஏற்படும். கர்ப்பப்பை சுருக்கம் இருந்தானே என்னென்ன கரு இருந்தாலும் கரு பிடிக்காது, அபாசன் ஆயிடும் இல்லையா? அப்போ அந்த கர்ப்பஸ்தானம் நல்லா இருக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா கர்ப்பஸ்தானத்திலையும் யோனிபீடத்திலையும் சில வந்து சில கிருமிகள் இருக்கும். அந்த கிருமிகள்னாலையும் குழந்தை தாமதம். ஏன் தாமதம் வந்து ஆணுடைய உயிரணுக்கள் உள்ளே போனாலும் அந்த பெண்ணுடைய கருமுட்டை வெடித்து ரேப்சர் ஆகி ஆறதுக்குள்ளே என்ன ஆகும், அந்த அந்த உயிரணுக்கள், ஆணுடைய உயிரணுக்கள் அந்த இவங்க பெண்ணுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய பூச்சியானது அதை தின்னுரும். இதுக்கு தான் அந்த காலத்தில் அந்த வேப்பிலை மருந்து, காண மருந்துலாம் கொடுப்பாங்க. அது ஒரு காரணம். அப்புறம் பெண்ணுக்கு வந்து குரு கிரகம் நல்லாயிருக்கும். ஆணுக்கு எப்படி சுக்கலம் சுக்கிரன் சுக்கலம் சொன்ன மாதிரி பெண்ணுக்கு வந்து சுரோனிதம். இந்த சுரோனிதம் என்னன்னா குரு கிரகம் நல்லா இருந்தால் மட்டுமே பெண் ஜாதகத்தில் குரு கிரகம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி கர்ப்பஸ்தானம் நல்லா இருக்கும், சூரியன் நல்லா இருக்கணும். ஏன்னா கருமுட்டை வளர்ச்சியை, கருமுட்டையை உற்பத்தி பண்ணக்கூடிய கிரகம் ஆணுக்கு எப்படி சுக்கிரன் சுரோனியத்தை உற்பத்தி பண்ணுறதோ அதே மாதிரி பெண்களுக்கு வந்து அந்த குரு பகவான் தான், குரு கிரகம் தான் அந்த பெண்ணுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் கருமுட்டை உற்பத்திக்கும் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குருவும் செவ்வாய். அப்போ அந்த ரெண்டு கிரகம் நல்லா இருக்கும். அதுக்கு தான் அந்த ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாய் பொருத்தத்தை முக்கியமாக செவ்வாய் தோஷத்தை பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு தான். எதுக்கு இந்த குழந்தையினுடைய விருத்திக்காக தான் அதை பார்க்குறது, செவ்வாய் தோஷத்தை பார்க்குறது. அப்போ அந்த குருவானது ராகு கூட சேர்ந்திருந்தால் குருசண்டால தோஷமாகி கருமுட்டை வளர்ச்சி குறைவாக இருக்கும். அதே குருவானது கேது கூட சம்பந்தப்பட்டாலும் குருசண்டால தோஷமாகும். மாந்தி சம்பந்தப்பட்டாலும் பிதிர்தோஷமாகி கருமுட்டை வளர்ச்சியாகும். அப்போ பெண்ணுடைய ஜாதகமாகட்டும் ஆணுடைய ஜாதகமாகட்டும் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது அந்த குழந்தை தாமதமாக சீக்கிரமாக கிடைக்குங்கிற பார்க்குறதுக்கு வந்து மெயினாக இந்த ஆணுக்கு நான் சொன்ன முக்கியமான மூணை பார்க்கணும். பெண்ணுக்கு அதே மாதிரி முக்கியமான மூணு கிரக நிலையை ஆராய்ச்சி பார்த்தோம்னா கண்டிப்பாக குழந்தை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு தெரிஞ்சு தான் நம்ம செய்கிறோம். இது தாமதமாகனு சொல்லி செய்கிறோம் பொருத்தத்தில். அப்போ தாமதமாகும்னா எத்தனை வருஷம் தாமதமாகணும், அவங்களுக்கு நல்ல தசை புத்தி வர்ற வர தாமதமாகும். நல்ல திசையோ புத்தியோ வரும்போது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைகள் ஃபுல்லாக நிறையா மாறிடும். அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சு, டாக்டர் கொடுக்கக்கூடிய மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சு, அதுதான் முக்கியம். தசாபுத்தி வரும்போது சரியாக வந்துடும். அதனால் யாருமே குழந்தை இல்லைங்கிற ஒரு கவலையை பட வேண்டாம். ஜாதகத்தை பார்த்து தெளிவாக அதுக்குண்டான பரிகாரம், அதுக்குண்டான மருத்துவம் எடுத்தால் கண்டிப்பாக குழந்தை இருக்கும். இதுதான் உண்மை.
இப்போ ஜாதக ரீதியாகவும் அவங்களுடைய சில பரிகாரங்கள் செய்தாலும் மருத்துவ ரீதியாகத்தான் கிடைக்கும்னு விதி இருந்தால் அது மருத்துவத்துக்கு தான் போய் ஆகணுங்கிறதையும் அது ஆய்வு செய்து சொல்லக்கூடிய ஒரு பலன்கள் நடக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் இவ்வளோ விஷயங்களை ஒரு பொருத்தம் பார்க்குறது திருமண பொருத்தத்தில் நிறைய டெப்த்தான விஷயங்கள், ஆழமான விஷயங்கள் நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி கணவன் மனைவிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையும் பொறுமையாக சகிப்புத்தன்மையோட வாழ்க்கையை கொண்டு போகிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த விட்டு கொடுக்குறதும் சகிப்புத்தன்மையும் இருக்கக்கூடிய தம்பதிகள் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் பிரச்சனை சந்திக்காமல் அவங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போயிடுறாங்கங்கிறது எந்த விதமான சந்தேகம் இல்லை. அடுத்து ஒரு திருமண பொருத்தம் நிகழ்வில் வேற ஒரு தலைப்பில் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.